அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நோன்பு நோற்பது, லுஹா நேரத்தில் இரண்டு ரகாத்துகள் தொழுவது, உறங்குவதற்கு முன் வித்திரு தொழுவது ஆகிய மூன்று செயல்களையும் எனது தோழர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு வலியுறுத்தினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்று. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தில் கடமை என்று சொல்லப்பட்ட வணக்க வழிபாடுகளை தவிர சுன்னத்தான சில நற்செயல்களும் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கின்றன. இவற்றை பொறுத்தவரை செய்தால் நன்மை, இல்லை என்றால் குற்றமில்லை. அந்த வரிசையில் மாதந்தோறும் நோற்க வேண்டிய மூன்று நோன்புகள், குறைந்தபட்ச அளவான இரண்டு ரக்காத்துகள் லுஹா தொழுகை, படுக்கைக்கு செல்வதற்கு முன் தொழ வேண்டிய வித்திர், அதாவது இரவின் கடைசி தொழுகையாக ஆக்கிக் கொள்ள வேண்டிய வித்திர் ஆகியவற்றை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி ஆர்வமூட்டி இருக்கிறார்கள் என்பதிலிருந்து நன்மையை பெற விரும்பக்கூடிய ஒவ்வொருவரும் இவற்றில் கவனம் செலுத்த வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். முயற்சி செய்து நன்மைகளை பெறுவோம்.